எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ உங்களுக்கு இன்றைக்கு என்னுடைய வீடியோவில் என்ன காட்ட போகிறேன்னா, என்னுடைய வீட்டுக்கு முன்னுக்கு இருக்கிற பூக்கன்றுகள், என்னுடைய முன்னுக்கு இருக்கிற சின்ன கார்டனை தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். பாருங்க, உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ப்ளீஸ். இப்போ நான் உங்களுக்கு காட்ட போகிற என்னுடைய பூக்களை பாருங்க. நன்றி.
இதில் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது ஜெரேனியம், ரெட் கலர் ஜெரேனியம். இது ரெண்டு சைட்லேயும் நான் ஒரே மாதிரி ஜெரேனியம் வச்சுருக்கிறேன். கீழே இருக்கிற வாசலில் பார்த்தீங்கன்னா விசிலிசியும் சன்ஃப்ளவர் நட்டிருக்கிறேன். சன்ஃப்ளவர் வந்து பெரிய பெரிய பூக்களாக வந்து பாரத்தால் இப்படி சரிய தொடங்கிட்டுது. அப்போ நான் அந்த பெரிய பூ பூத்து முடிஞ்சோடனே மேலால் கட் பண்ணி விட்டுட்டேன். இப்போ சின்ன சின்ன பூக்கள்லாம் இருக்குது. அதே மாதிரி பாருங்கள், மற்ற சைட்லேயும் கதவுக்கு ரெண்டு பக்கம் ஒரே மாதிரி வச்சுருக்கிறேன். மற்ற சைட்லேயும் வந்து சன்ஃப்ளவரை நான் மேலால் கட் பண்ணிட்டேன். என்னென்னா பூவின் பாரத்துக்கு சரிஞ்சு விழுந்து கொண்டிருந்தேன். அப்போ இன்னும் அந்த கிளைகள் சின்ன சின்ன வச்சு வச்சு பூக்கள் சின்ன சின்ன வர்றதால் கட் பண்ணிட்டு விட்டுருக்குறேன் அப்படியே. இதுவும் இதுலேயும் வந்து பிசிலிசி வச்சுருக்கிறேன். இன்னும் சன்ஃப்ளவர் பூக்கள் வந்து கொண்டிருக்குது தானே, அப்போ ஏன் அதை கட் பண்ணுவானுண்டு விட்டுருக்கிறேன். இனி கொஞ்சம் இந்த மாதம் முடிய அது பிடுங்கி எடுத்துருவேன். இது பார்த்திங்கன்னு சொன்னால் தேலியாஸ். தேலியாஸை வந்து காஞ்ச பூக்கள் விட்டுருக்கிறேன் கொஞ்சம். ஏனெண்டா இப்போ வந்து எங்களுக்கு இனி விண்டர் தொடங்க போகுது. குளிர் தொடங்கினா பிறகு இந்த நெத்துகள் எடுக்கலாம் போயிடும். அதுக்காகத்தான் அந்த காஞ்ச பூக்களை விட்டுருக்கிறேன். இதுவும் வந்து ஒரு வடிவான தேலியா. பாஸ்கெட்டில் இருக்கிறது பார்த்திங்கன்னு சொன்னால் பெட்டூனியாஸ். பெட்டூனியாஸும் பிகோனியாஸில் குட்டி குட்டி பூக்களும் இருக்குது. அந்த பாஸ்கெட்டுக்குள்ளே நான் போட்ட கொம்போஸ்டில் வந்து ஒரு சின்ன அவகாடோ சீட்ஸ் வந்து இருந்திருக்கு பாருங்கள். அது தானாக வளர்ந்துருக்கு. இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா, இதை பிடுங்கி எடுத்து மெதுவாக கொஞ்சம் மண்ணோட சேர்த்து பிடுங்கி எடுத்து இன்னொரு சாடியில் வைக்கிறதுக்கு இருக்கிறேன். கொஞ்சம் வளரட்டு மண்டு விட்டுருக்கு. இது பார்த்திங்கன்னு சொன்னால் கிரிசாந்மம். கிரிசாந்மம் இது வந்து நவம்பர் பூக்கிற பூ மரம் தான் இப்படி வளர்ந்துருக்கு. மற்றது வந்து வருஷத்தில் 2 முறை பூக்கும். இது ஏப்ரலில் ஒருக்கா பூக்கும், அப்புறம் இப்போ ஒரு ஜூலை ஆகஸ்டில் ஒருக்கா பூக்கும். இந்த குட்டி குட்டியாக இருக்கிற நிறைய இருக்குது பாருங்கள், ரவுண்டாக இந்த ரெட் கலரில் இருக்கிற கிரிசான்மம். இது எப்படின்னு சொன்னால் நிறைய நிறைய மொட்டுக்கள் வந்து நிறைய பூக்கள் அப்படி ஒண்டா பூ இலை தெரியாமல் பூத்திருக்கும். பக்கத்தில் இருக்கிறது வந்து செவ்வந்தி. இது வந்து தேலியாஸில் எல்லாம் பூத்து முடிஞ்சுது. கொஞ்சம் பூத்தான் இருக்குது எல்லோ கலரில்.
டேலியாஸ் வந்து ஜெலோ கலரில் பாருங்கள். இனி நெக்ஸ்ட் இயருக்கு நான் இது என்ன செய்ய போகிறேன்னா, சாடியில் இனி வந்து ஒரு வருஷம் வச்சுட்டா அப்புறம் அந்த மண்ணுகள் எல்லாம் போயிடும். அந்த கிழங்கை வந்து இனி நான் நிலத்தில் நட போகிறேன் அடுத்த வருஷத்துக்கு. இது பார்த்திங்கன்னா ஸ்னாப் ட்ராகன். ஸ்னாப் ட்ராகனும் வந்து கம்பேக்ட் பிளான் தான். இந்த வருஷம் சீட்ஸ் எடுத்தும் போடலாம். ஆனால் இந்த மரங்கள் அப்படியே நின்று காஞ்ச மாதிரி இருக்கும். பிறகு அடுத்த வருஷம் ஏப்ரல் அப்படி அது திரும்பி அதில் இலைகள் வந்து துளிர்த்து திருப்பி பூ சம்மருக்கு வர தொடங்கும். அதனால் இது நான் அப்படியே சாடியோடு வச்சுனேன்னா அடுத்த வருஷத்துக்கும் அதில் பூ வரும். பெட்டூனியாஸ் வந்து பூத்து முடிஞ்சது. நல்ல வெயில் வந்ததால் காஞ்சி போயிட்டது. கொஞ்சம் பூக்கள் இருக்குது. இருந்தாலும் நான் அதை க்ளீன் பண்ண அந்த பூ இருக்குது ஏன் வேஸ்ட் ஆக்குவானுட்டு க்ளீன் பண்ணாமல் கொஞ்சம் விட்டுருக்கிறேன். இந்த மாதம் முடிய அதை எல்லாத்தையும் பிடுங்கி எடுத்துடணும். இதில் வந்து மார்னிங் க்ளோரி இருக்குது. மார்னிங் க்ளோரி வந்து மார்னிங்கில் தான் பூக்கும். அதான் மார்னிங் க்ளோரி என்று பேர். நல்ல ஒரு பர்பிள் கலரில் ஒரு கோன்ஸ் மாதிரி ஷேப்பில் இருக்கும் அந்த பூ. முதல் போட்ட வீடியோக்களில் மார்னிங் க்ளோரி ஷார்ட் வீடியோலெல்லாம் போட்டிருக்கிறேன், நீங்கள் பார்க்கலாம் அதில் போய். இதுவுமே வந்து டேலியாஸ் பாருங்கள், நிறைய மொட்டுக்கள் வந்து பூத்து இப்போ இருக்கிறது வந்து மொட்டு இல்லை, அதை நான் நெத்து எடுக்கிறதுக்காக விட்டுருக்கிறேன். அதில் அவ்வளோ ஒரு பூவிலேயே நிறைய நெத்துக்கள் வரும், சீட்ஸ் வரும். இதில் பார்த்திங்கன்னா இது ஒரு வகையான வடிவான ஒரு இலை. இது வந்து ஹேங்கிங் பாஸ்கெட்டில் வைக்கல அப்படி கொடியாக படர்ந்து இப்படி தொங்கும். அதை வடிவுக்காக வச்சுருக்கிறேன். பிகோனியாஸில் வெள்ளை கலர். இதை நிலத்தில் நாங்கள் வச்சாலும் படர்ந்து கொண்டு போகும். இது வந்து பிகோனியாஸில் ஒரேஞ்ச் கலர், பெரிய பெரிய பூவாக இருக்கும், கொத்து கொத்து பூவாக. இந்த பிகோனியாஸ் வந்து எப்படின்னு சொன்னால், நான் இப்போ விண்டர் தொடங்கியக்குள்ள இலையெல்லாம் பழுதாக போய் காஞ்சு போகும். ஆனால் கிழங்கு உள்ளுக்கு இருக்கும். அதை எடுத்து நான் க்ரீன் ஹவுஸில் வச்சுட்டேன்னு சொன்னால் சாடியோட தண்ணி ஊற்றக்கூடாது, அழுகி போயிடும். அடுத்த வருஷத்துக்கு அது தானாகவே முளைச்சி வரும். இதுலேயும் கொஞ்சம் ஜெரேனியம் வந்து சல்மோன் கலரில் வந்து ஜெரேனியமும் பெட்டூனியாஸும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். நான் இதில் 3 வச்சதால் கொஞ்சம் குட்டியாக இருக்குது. ஆனால் 2 வைக்கத்தான் சரியாக வரும். இல்லைன்னு சொன்னால் வளர மாட்டுது. அதை நாங்கள் கவனிக்கணும். இது வந்து தேலியாஸ் ஒரு எல்லோ கலரில். இதை பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமான தேலியாஸ் வந்து பாருங்கள், இதழ்கள் வந்து ஈக்கு ஈக்கு மாதிரி இருக்கும் பிங்க் கலரில். இதுவும் வந்து என்னட்ட ஒரு 4 வருஷமாக இருக்கிற பூக்கண்டு வருஷம் வருஷம் தானாயம் கிழங்குல இருந்து முளைச்சி பூத்து கொண்டு இருக்கும். இதுவும் ஒரு வடிவான வெள்ளைப்பூ பாருங்கள், அதில் தெரியுது காஞ்சி, அதுதான் இதுன்ற நெத்து. அதை எடுத்து நாங்கள் இப்போ சம்மருக்கு போட்டோம்னு சொன்னால் அடுத்த வருஷம் விண்டருக்கு தான் அது முளைக்கும், அடுத்த வருஷம் வந்து பூக்கும். இதுவும் ஒரு வகையான கீழே நீங்கள் பார்த்ததும் வந்து இதுவும் வந்து ஜெரேனியம் தான். கீழே இருக்கிறதும் ஜெரேனியம்.
இலையை பார்த்திங்கன்னா அந்த ஜெரேனியத்தோட இலையை கொஞ்சம் வித்தியாசம். பெட்டூனியாஸ் எல்லாம் நான் இனி இதெல்லாம் க்ளீன் பண்ணணும், என்னென்னா காஞ்சி போயிட்டுது. இருந்தாலும் 4-5 பூக்களுக்காக விட்டுருக்கிறேன். இதை பாருங்க, பெட்டூனியாஸில் குட்டி குட்டி பூ. இது வந்து கொஞ்சம் லேட்டாக பூத்தபடியாக நிறைய வடிவாக இன்னும் கொஞ்சம் வடிவாக நிற்கிது. இந்த மாதம் ஃபுல்லாக இப்படி இருக்குமென்று நினைக்கிறேன். ஒரே மாதிரி குட்டி குட்டி வாசலில் ஒரு ஒரு சின்ன சின்ன கண்டு வச்சிருக்கிறேன். அது நிறைய பூத்துருக்குது. இதில் சீட்ஸ் எடுக்கலாம். அதுக்கு தான் நான் அந்த காஞ்சி போன பூக்களை வந்து பிடுங்காமல் விட்டுருக்கு, சீட்ஸ் எடுக்கிறதுக்காக. முன்னுக்கு நாங்கள் வந்து பெருசாக இன்னும் நிறைய நடையில்லாதுன்னு சொன்னால் கல்லுகள் போட்டிருக்கிறதால ஒரு சின்ன இடத்த மட்டும் நான் அப்படி கார்டன் பெட் மாதிரி செட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே கொஞ்சம் கம்போஸ்ட் போட்டு தான் இதெல்லாம் நட்டிருக்கு. மற்றது அதுக்காக தான் சாடியெல்லாம் நிறைய வச்சுருக்கிறேன். முன்னுக்கு எப்பவும் பூக்கண்டல் இருக்குது. வீட்டுக்கு முன்னுக்கு வடிவண்டதால் நான் சாடியெல்லாம் தான் கூட வச்சுருக்கிறேன். இந்த சூரியாந்தியை பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேட்டாக நட்டதால் பெருசாக வளராமல் சின்னனாக வந்திருக்கு. ஆனால் பூத்துருக்குது நிறைய. இந்த சின்ன சின்ன எல்லோ கலரில் இருக்கிறது வந்து கலந்தூலா. கலந்தூலா அப்படின்னு சொன்னால் போன வருஷம் நான் போட்ட சீட்ஸில் இருந்து வெளியில் பறந்து பாருங்கள், அந்த கல்லுக்குள்ளே பறந்து தானாக முளைச்சி தான் பூத்துருக்கு. நான் வந்து அந்த கார்டன் பெட்டுக்குள்ளே தான் போட்டிருக்கிறேன். கூடுதலாக வந்து சீட்ஸ் போட்டதை விட தானாக போன வருஷம் கொட்டி அந்த கொம்போஸ்ட்டுக்குள்ளே இருந்து முளைச்ச சீட்ஸுகள் தான் கூட இந்த கலந்தூலா. இப்போ நடுவில் நிற்கிற அந்த ஒரேஞ்ச் கலர் வந்து பெரிய தேலியாஸ் பூ. இந்த தேலியாசம் வந்து நான் இந்த வீட்டுக்கு வரைக்குள்ளே வாங்கின கிழங்கு வாங்கி வச்சது 5 வருஷமாக இது தானாகவே பூத்து பூத்து முளைச்சி தானாக பூக்கும். கிழங்குலேருந்து வர்றபடியால் தானாகவே முளைச்சி முளைச்சி ஏப்ரல் மாதம் வெயில் தொடங்க பூக்கும். இதுக்குள்ளே வந்து செவ்வந்தி வச்சுக்கிறேன், சீனியாஸ் வச்சுருக்கிறேன். சீனியாஸ் வந்து நெத்துக்காக விட்டுருக்கிறேன். ஏண்டா பூத்து கொஞ்சம் முடியுது, நாளாயிட்டுது பூ வந்து. அதுவும் ஒரு வகையான தேலியாஸ் தான் இந்த ஒரேஞ்ச். கீழே இருக்கிறது வந்து கசானியாண்ட பூ. அது வந்து வெயில் வரைக்குள்ள மட்டும்தான் விரியும். கீழே ஒரேஞ்ச் கலரில் மொட்டாக இருக்குது பாருங்க. மற்றது வந்து நேஸ்டோரியம் நிற்கிது, செவ்வந்தி நிற்கிது, இன்னொரு தேலியாஸ் இருக்குது எல்லோ கலரில். இது வந்து ஒரு வகையான டெய்ஸி, ஆஃப்ரிக்கன் டெய்ஸி என்று சொல்லுவாங்க. டெய்ஸி வந்து சின்ன சின்ன பூக்களாக இருக்கும். இந்த வெள்ளை கலர் பூ வந்து பெரிய பூவாக இருக்குது. இது வந்து நீங்கள் ஒரு சின்ன கண்டு வச்சிருங்கன்னு சொன்னால் அது படர்ந்து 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 நிறைய கண்டுகள் வந்துடும். அப்படித்தான் நான் அதை வச்சது. இதுவும் வந்து பாருங்க, இதோட ஷேப் வந்து ஒரு பால் ஷேப்பில் இருக்கும். தேலியாஸ் தான் இது. பின்பக்கமும் வந்து பாருங்க, தெரியாமல் அப்படியே ரவுண்டாக மூடி இருக்கும்.
இதழ்களும் வந்து ஒரு வித்தியாசமான இதழ்கள், வடிவான தேலியாஸ் பூ. இதுவுமே என்னட்ட நிறைய வருஷமாக தான் இருக்குது. எல்லாமே நான் கூடுதலாக இப்போ வாங்கின கண்டுகள் இல்லை, எல்லாம் வந்து கிழங்கிலிருந்து ஒரு 4-5 வருஷமாக வாங்கி அதுக்கு முதல்ல வாங்கின பூக்கள் வந்து கிழங்கிலிருந்து தானாயே முளைச்சி முளைச்சி. ஆனால் நான் வருஷம் வருஷம் கொம்போஸ்ட் வந்து சாடியில் வைக்கிறேன்னு சொன்னால் மாற்றுவேன். நிலத்தில் என்றாலும் வந்து கொம்போஸ்ட் வந்து புதுசாக ஒவ்வொரு வருஷம் நாங்கள் எரு கொம்போஸ்ட்டுன்னு நான் சொல்கிறது எரு வந்து வாங்கி நாங்கள் போட்டு தான் ஆகணும். இல்லைன்னு சொன்னால் வளர்ச்சி குறைவாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா அது கிறிஸ்மஸ் மரம் மாதிரி. இது வந்து கிறிஸ்மஸ் வரைக்கும் நான் அந்த இதில் வந்து லைட்ஸ் எல்லாம் போட்டு டெக்கரேட் பண்ணுவேன். அதுவும் ஒரு சின்ன நான் வாங்கினது 3 கன்று பாருங்க, வளர்ந்து நல்லா வடிவாக இருக்குது. இது நிலத்தில் வச்சா பெரிய மரமாக வளரும். நான் அதில் இன்னும் வைக்கல, நிலத்தில் இப்படி சாடியில் வச்சுருக்கு. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா தேலியாஸ் தான் இருக்குது. எல்லாம் பூ முடிஞ்சு கொஞ்சம் ஒரு சாடியில் வந்து மரத்தை கட் பண்ணிட்டு நின்றா நல்லா காஞ்சு மஞ்சள் கலரில் வந்துட்டு இதுவுமே வந்து பாருங்க இலைகள் எல்லாம் பழுக்க தொடங்கிட்டுது. என்னென்னா இனி கொஞ்சம் இரவில் குளிர் தொடங்க அது பட்டு போக தொடங்குது. அதெல்லாம் க்ளீன் பண்ணணும். இதுவும் வந்து பிகோனியாஸில் சின்ன வெள்ளைப்பூ கலர். இது வந்து நாங்கள் விண்டருக்கு எடுத்து எண்ணெயில் வைக்கலாம். தண்ணியை கொஞ்சம் குறைவாக விடணும். வெளிச்சத்துலேயே அதை கொஞ்ச நாளைக்கு இல்லை, அடுத்த வருஷத்துக்கும் அது நிற்கும். சின்ன சாடி என்னபடியாக நான் எடுத்து உள்ளுக்கு வீட்டுக்குள்ளே ஜன்னலில் வச்சிருவேன். இதுவும் வந்து பாருங்கள் கிறிஸ்தாந்தம் சின்ன கண்டா வச்சுன்னா அது அந்த பெரிய சாடியில் வச்சபடியே அது படர்ந்து வளர்ந்து பாருங்கள் இலை தெரியாமல் பூக்கும். இதுதான் இந்த கிறிஸ்தாந்தத்திட்ட வடிவு வந்து அதுதான். இதுவும் வந்து வருஷத்தில் 2 முறைக்கு பூக்கும். மொட்டுகளும் நிறைய இருக்குது பாருங்கள் இன்னும் பூக்கிறதுக்கு. இதில் 2 கலர் வச்சுக்கிறேன் பிகோனியாஸ். இது பார்த்திங்கன்னா தேலியாஸில் ஒரு வித்தியாசமான பூ கலரும் வித்தியாசம். இந்த இலைகளை பாருங்க, அதுதான் இந்த தேலியாஸில் ஒரு மற்ற தேலியாஸ் எல்லாம் பச்சை கலரில் இருக்கும். இந்த இலை வந்து இதுதான் கலர். அதுவுமே பூத்து முடிஞ்சு எல்லாம் சீட்ஸுக்காக நெத்துகளை விட்டுருக்குறேன். சீட்ஸ் எடுக்கிறதுக்காக அந்த மொட்டுகளை வந்து விட்டுருக்கு. இதுவும் வந்து தேலியாஸில் முதல்ல அதில் நீங்கள் பார்த்தது தான். சாடியில் என்றபடியாக சின்ன பூவாக இருக்குது. நிலத்தில் வச்சா பெருசாக வரும். இது வந்து ஒரு ரோஸ் பிளான்ட் வந்து. இதை பார்த்திங்கன்னா என்னட்ட ஒரு 5 வருஷத்துக்கு மேலேன்னு சொல்லலாம். இப்படித்தான் பூண்ட ஷேப் வந்து இப்போ முதல்ல ஆரம்பிக்கக்குள்ள ஜூன் மாதம் பூக்க ஆரம்பிக்கக்குள்ள நிறைய பூ இருக்கும். இது அந்த சாடியிலே அப்படியே ஒவ்வொரு வருஷம் வருஷம் தானாக வளர்ந்து வளர்ந்து விண்டருக்கு கட் பண்ணி விட்டால் தானாயே வளர்ந்து சம்மருக்கு பூ வரும். இதை
ஓகே காய்ஸ், இப்போ நீங்கள் என்னுடைய வீட்டு முன்னுக்கு இருக்கிற பூக்கன்றுகள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ப்ளீஸ். நன்றி, வணக்கம்.